மாமா வணங்குறேன் மாமா.
மருமகனே, வழி வழி மருமகனே, மகனே நோடியாக. வழி வழி மருமகனே, மகனே நோடியாக. ஆயத்தோடு உலகினிலே, ஆயத்தோடு உலகினிலே அதிக சம்பத்துடனே. மருமகனே, நீடுடியாக வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துக்கிறியா?
மாமா இங்கே வந்து மாமா
ஆமா ஆமா.
உன்னை பார்க்கணும். ஏன் தெரியுமா? எதற்காக? உட்காரு.
உட்கார் உட்கார்.
பெரியவரா இருக்கீங்க, அதனால தான் பார்க்க
வயசுல பெரியவர் தான். ஏன்னா வயசுல
ஆ பெரிய தான்.
என்ன
அவ
ஆ
என் அத்தை அத்தை புருஷன்
வயதில
அத்தை புருஷன்.
நூற்றி ஐவருக்கும் ஒரே ஒரு பெண்.
ஆமா ஆமா. ஒரே பெண்ணு.
எங்க பாண்டவர் கூட்டத்தில் சரி, துரிய கூட்டத்தில் சரி, ஒரே ஒரு அத்தை சார் எங்களுக்கு.
ஆ சரி. உங்களுக்கு
ஆ அதனால மாமாவுக்கு ஒரு மரியாதை.
மரியாதை.
ஏய் அத்தையை கொடுத்தாங்களே, என்ன குறைக்குது?
ஓ ஆ என்ன கோல என்ன அழகா பேசுவே நீ.
என்ன அழகா பேராங்க.
என்னதா?
ஓ
என்னதான் பண்ணிக்கிற அத்தைன்னு
மகாராஜா அத்தை என்னதான் பண்ற நீ?
ஏய்,
ஓ
அதாவது தங்கையை கொடுத்தாங்களே, சீரும் சிறப்புமாக பெருமையா வைத்திருக்கேன்.
ஆ ஆ அப்படியா?
கண்மேட்டி பையா.
அப்படியே பிசுக்கு என்னாச்சா?
டேய்
ஐயோ ஐயோ ஐயோ
சொல்லம்மா, ஏய் சொல்லம்மா.
இல்ல
ஆ
வளர்க்குற வளர்ப்பு அது மாதிரி மாமா.
என்ன செய்யுது சொல்லுவாங்களா பெரியவங்க?
இது என்ன டேய் நாய் இப்படி கீழே வீர மாதிரி உருளின்னு வருது.
ஐயோ
உள்ள உள்ள போ, உள்ள போ.
சரி
டேய் வா, உள்ள போ.
மருமகனே, இன்றைய தினத்தில் வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன மாமா, என்ன மாமா ஏன் வந்த?
எங்க பெரிய மச்சாங்கிறாரா தர்மராஜா, அவரை பார்க்கலான்னு வந்துக்கிறேன்.
பெரிய மைத்துனர். ஓ பெரியப்பாவை பார்க்கல, அவர் உனக்கு பெரிய மச்சான்.
ஆ தா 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 ஆ
மாமா இன்னைக்கு பார்க்க முடியாது மாமா, இன்னைக்கு பார்க்க முடியாது.
ஏம்பா? இல்லை இல்லை, நான் என்ன பண்ண போறேன், உள்ள போயிட்டு எங்க மச்சானை பார்த்துட்டு டக்குன்னு வந்துடுறேன்.
இல்லை மாமா, இன்றைய தினம் பார்க்க முடியாது, நாளைக்கு வாங்க சவகாசமாக பார்த்து நின்று பேசிக்கலாம்.
இல்லப்பா, பார்க்கணும் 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 பார்க்கணும், பேசணும் பேசணும் பேசணும்னு ஆசை.
நீ பார்க்கணும் பார்க்கணும் பேசணும் பேசணும் ஆசைப்படுற, ஆனால் இன்னைக்கு முடியாது, நாளைக்கு பேசிக்கலாம்.
ஆ ஏன் போய் தான் வேணும்,
வேணான்னு சொல்கிறேன்.
போய் தான் திருணும்.
இல்லை மாமா, சிந்தனை மாறக்கூடாது.
ஆ ஆ ஆ
எதுக்கு சொல்கிறேன்னா, நீ பாசத்துக்குரியவர் அத்தை புருஷன்.
ஆமா,
நீங்க பேசிக்கினே இருந்தீங்கன்னா நான் மாறிடுவேன் போலுக்குதே.
மாறாத, ஒரே நிலையா நில்லு.
ம்
அப்போ ஒரே நிலையா நிற்கிறேனா, ஒரே நிலையா நிற்கிறேனா,
ஒரே நிலையா நின்று மாமா உள்ளாரில விட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறான்.
அவ்வளோதானே.
ஆ ஆ என்ன?
ஒரே நிலையா நின்று ஒன்று சொல்றேன் கேட்குறியா? டாய் சைந்தவா,
ஐயோ ஐயோ
ஐயோ
டாய் சைந்தவா, சைந்தவானே
ஏய்
இன்னைக்கு பகை இல்லை.
ஆ
என் பெரிய தாயார் திரௌபதி அம்மனை திருட்டுத்தனமா ரதத்துல ஏத்தி போனப்பார்.
ஆயா ஆமா ஆமா
அன்னைக்கே பகை உன் மேல.
ஏய் ஏய் ஜில்பா
அன்னைக்கு ஓ ஜில்பாவா? என்ன பேர் புதுசு புதுசா மாறுது?
சொல்றானே எங்க மச்சான் யாரு?
ஆ மச்சான் யாரு?
துரிய.
துரியன்.
என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன என்ன மச்சான் ஆ ஆ ஆ கேட்ட கேட்டதுக்கு ஆ என்ன ஓடும்?
வாய் மச்சான் வாயான்னு கூப்பிட்டாரு. சென்ற நான் கேட்டேன். கேட்டதற்கு திரௌபதிகரால எனக்கு என்ன ஓணும்? தங்க முறையாக தான் ஓணும்.
தங்கச்சி.
தங்கை முறை, தங்க முறை ஆனாலும் அவன் சொன்னான் எங்க மச்சான், வாய் திரௌபதியை சிறை எடுத்தாந்துட்டுனா உனக்கு ஐம்பத்தி ஆறு நாட்டில் பேர் பாதி, இருபத்தெட்டு ராஜ்யம் தரேன்னு சொன்னான்.
ஆமா ஆனாலும் ஆ ஓய் எத்தாட்டுனா ஆ பேர் பாதி சொன்னாரு.
எங்க மச்சான் பேச்சை கேட்டுக்கணும் போனேன்.
கேட்டுக்குது போனேன் சென்று ஆ அதான் கிட்டு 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 கிட்டு
சென்றேன். என்னுடைய ரதம் ஒத்த சக்கர ரதம் சும்மா கிட்டு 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 நம்முடைய ரதம் போது.
போது ஆ இல்லை ஆ ஆ தங்கா தங்கா ஆ ஊட்டி காட்டி தங்கா எங்கம்மா எங்க காணோம் ஆ ஆமா ஆ ஆ ஏச்சு போய்க்கிற ஐயோ ஒரு போய்க்கிறியே ஆ சொல்லிட்டு தங்கா மாமா ஆ யாரு?
போனா பாண்டவர் யாரும் இல்லை, தங்கம் மட்டும்தான் இருக்கா. திரௌபத தங்கா தங்கா அப்படின்னு பாசத்தை ஊட்டி அன்பை காட்டி தங்கா எங்கம்மா மச்சான்லாம் எங்கம்மா காணோம் அப்படின்னு கேட்டுக்கின்னு பாசமா அம்மா கானகத்தில் வந்து ரொம்ப இழைச்சி போய்க்கிறம்மா, ஐயோ உரி போய்க்கிறியாம்மா, பாவா உரி போய்க்கிறியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு தங்கா மாமா உன்னுடைய யாரு அண்ணி.
அண்ணி.
அண்ணினா யாரு? சம்சாரம்.
சம்சாரம் பார்க்க ஆமா நாத்து பார்க்கணும் நாத்து
நாத்தியை பார்க்கணும், நாத்தியை பார்க்கணும், நாத்தியை பார்க்கணும்,
டேய்
பார்க்கணும்.
நாத்தா
ஓ ஓ
என்ன சொற்ப நடத்துங்கிறீங்க நீங்க?
அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
மாமான்னு கூப்பிட்டேன், வரல.
ஆ வரல.
நடம்பட உரைத்தேன், வரல.
ஆ ஆ ஆ
சென்ற அந்த பர்ணகசாலையில என்னுடைய மந்திரவாளை மறந்து வைத்த ஒரு வைத்து விட்டு ரதத்தை தட்டினேன்.
தலையில மந்திரவாளை வைத்துரு தட்டின கிட்டு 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 கிட்டு.
கிட்டு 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 போகுது.
ஆ அண்ணா ஆ ஆ நிறுத்துங்க தங்கா எத்தல ஆ எத்தல எத்தல ஆ ஏழு ஏறுனா
அண்ணா நிறுத்துங்கண்ணா ரதத்தை, மந்திரவாளை வச்சுட்டேன் நிறுத்துங்கண்ணா அண்ணா. தங்கா மந்திரவாளை எட்டுல ஒரு தட்டு ஏறு, எட்டுல ரெண்டு தட்டு ஏறு, எட்டுல மூணாவது தட்டு ஏறு, மூணாவது தட்டு யாருன்னா உடனே தேவடியால ஈஸ்து ராத்திரி ஏத்தனா.
ஏத்தன.
யார கேட்க?
ஏய்
டேய் டேய்
அட அப்பாங்க மாமா ஓ
டேய் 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 மாமாடா மாமா. டேய் மாமா புடிச்சு ஓதிக்கிறான், நான் மாடகத்தாண்டா போயிட்டேன்.
மடக்கி தானே.
டேய்
ஆ ஆமா.
என் பெரிய தாயார் திரௌபதி அம்மனை
ஆ
திருட்டுத்தனமா கொண்டு போனிய அன்றே பகை.
ஆ ஆமா. டேய்
ஆ
டேய், அட அன்று பகை எது என்று முடியாது.
ஆ
அன்று பகை, அன்று பகை எது இன்று முடிந்தது.
வாங்க.
அன்று பகையது இன்று முடிந்தது.
ஆ ஆ
அட அன்று பகையது
குழந்தைங்க ஆள் இருக்குடா. டேய் ஆ
ஏன் ஓடியாரா? என்ன ஓடியாரப்பா?
இந்த பலகாரம் எதனா வச்சுக்கிறீங்களா?
அட அன்று பகையது இன்று முடிந்தது. அன்று பகையது இன்று முடிந்தது. அன்று பகையது உள்ள போட்டு நல்லா நாட்டு. அட அன்று பகையது இன்று முடிந்தது.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஓ இதோ தூக்குறேன் மகாராஜா.
மாமா எங்க
மாமா பாவம், மாமா பாவம். ஐயோ நான் உனக்கு தான் சப்போர்ட் பேசுறேன்.
தூடா.
எங்க வா தூக்குடா, காலாக மாட்டேங்குது.
சரிங்க கேடு கட்ட பையா, பொம்னாட்டி திறன்னா கம்னாட்டி பையன் இவன். சாதாரண பையனா இவன்? பொம்னாட்டி திறன்னா கம்னாட்டி பையன் இவன். யாரு? என் தாயார் அக்னியில் பிறந்தவங்க.
தாயார். ஆமா ஆமா.
என் தாயை திருடி போனானே. எங்க பெரியப்பா வந்தாரு, பீமராஜா வந்து தேரோட வச்சார் பாரு.
வந்தார் பீம ராஜா. ஆ ஆ ஆ வேண்டாம்.
தேர் ஒரு பக்கம், இவன் ஒரு பக்கம் போய் வீழ்ந்தான். அன்னைக்கு என்ன செய்தாங்க?
என்ன?
மொட்டை அடிச்சு மூணு குடி வேண்டி இந்த கைதிய கோவார கைது மேல ஏத்தினாரு எங்க பெரியப்பா.
ஆ ஆ ஓ கைது மேல
அதான இவன் ஜென்மத்துக்கு வந்துருக்க கூடாது. நீ ஏன்டா வந்த?
ஏன் வந்த?
டேய் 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 என்னடா டேய்
ஹே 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 ஹே. டேய்
சரி
சரியான சேவை போட்டு. டேய் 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 என்ன
டேய்
சரிம்மா சரிம்மா.
டேய் என்னடா இவ்வளோ சேவை போடுற? நல்லா அங்கே தான் மேய்ச்சிட்டு மேய்ச்சிட்டு தூங்குறீங்க. டேய் டேய் உன் கூட்டாளி பசரா கூட சேராத தூங்குறான்டா.
ஆ ஏட்டா
அழகானே போய் ஒரு நல்ல வரும். டேய் அட பாதகனே அஜமா பாதகனே பாதகனே அஜமா பாதகனே பாதகனே அஜமா பாதகனே பாதகனே அஜமா பாதகனே பாதகனே சொல்லியா சமத்தனே மலுக்கு தண்டல நீயே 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 பாதகனே அஜமா பாதகனே ஏய் ஏய் கையோட போய் இல்லடா. டேய் நான் போய் வந்தா
முடியாது.
மச்சான பாக்கண்டா.
ஆ மச்சான், வாயில வச்சான்.
மச்சான் மச்சான். டேய்
ஆட வாரி உன்னை தூர எறிகிறேன். வாரி உன்னை தூர எறிகிறேன்.
வாரி உந்தலை தூர எறிகிறேன், தூர எறிகிறேன், தூர எறிகிறேன்.
வாரி உந்தலை, வாரி உந்தலை, வாரி உந்தலை.
ஐயோ தோழரே, ஐயா தோழரே, ஐயா தோழரே, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
ஐயோ அவன் தோண தோண. குருவே.